நீங்க இழுத்து காட்டி காலங்கள் இழுத்து போறீங்களா? காலை இழுத்துடன் நாளைக்கு வரப்போறார். எந்த வருகின்றவருக்கு நான் என்ன செய்தேன் என்று நாட்டு மக்கள் தெரியும். பொதுச் செயலாக முன்மொழிந்தேன், முதலமைச்சராக முன்மொழிந்தேன். எனக்கு வருகின்ற வாய்ப்பை அவருக்கு ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னவன். ஆனால் அங்கே மனிதநேயம் அங்கே இல்லை, சமத்துவம் அங்கே இல்லை. உங்களிடத்திலே ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் நான் உழைத்த உழைப்பு எல்லோருக்கும் தெரியும். ஆனால் சாதாரண தொண்டனாக கூட இருக்கக்கூடாது என்று உறுப்பினர் உறுப்பை எடுத்தார். என்னோடு இருக்கின்றது அத்தனை பேரும் எடுத்தார். அதோடு நின்றவில்லை, பக்கத்திலே காங்கேயத்திற்கு சென்று ஒரு கிளை செயலாளர் தன்னுடைய டூ வீலரில் வருகிற போது அந்த டூ வீலரிலே ஸ்கிட்டாய் கீழே விழுந்து மண்டை உடைந்து அன்றே இறந்து விட்டார். அவருடைய மருமகன் அங்கே இருக்கிறார், ஒரு கட்சி பொறுப்பில். அவர் இல்லத்திற்கு சென்று பக்கத்திலே ஒரு இரங்கல் செய்தியை கேட்டுவிட்டு அவர் இறந்து விட்டார் என்று கேட்பதற்காக சென்றேன். அவரை பார்த்தவுடன் நீ ஏன் அவரை அனுமதித்தார்? ஆகவே உன்னை அடிப்படை உறுப்பினரை நீக்கிறேன் என்று நீக்கினார். இதை விட வெட்கக்கேடான செயல் தமிழ்நாட்டில் எங்கும் நடைபெற்றிருக்கார். துக்கத்தை விசாரிக்கிறதுக்கே உறுப்பினர் உறுப்பு எடுக்கிறார் என்று சொன்னால் இவரெல்லாம் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நாம் ஆட்சிக்கு வருவது யார் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும். உங்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய தளபதி தான் தமிழ்நாட்டை ஆளப்போகிறார். நான் சொன்னால் சொல்வார்கள், இவர் வாய் எப்படி வேண்டாலும் பேசுகிறார் என்பார்கள். நான் புரட்சி தமிழர் என்று சொல்ல மாட்டேன். ஏன் சொன்னால் பட்டம் கொடுத்தவரே நான் சொல்லவில்லை என்று ஓடிவிட்டார். ஆகவேதான் நீங்கள் சொல்லுகிறீர்கள் தளபதி என்று, நானும் சொல்லுகிறேன், அவர் ஆட்சிக்கு வருவார், தலைமை ஏற்பார். அந்த சக்தியை தமிழ்நாட்டை எவராலும் அசைத்து விட முடியாது. காலங்கள் கணிந்து கொண்டிருக்கிறது, நாட்கள் எண்ணப்பட்டு வருகிறது. டிசம்பர் மாதத்திற்குள் நம்மோடு கூட்டணி வலிமையாக வரும். நம்மோடு இன்னும் பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வருவார்கள். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, உங்களுக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம். உங்கள் கரத்தை வலுப்படுத்துவோம். 30 ஆண்டு காலம் நீங்கள் இதற்காக உழைத்திருக்கிறீர்கள். உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு உங்களோடு உறுதுணையாக நாம் நிற்போம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் வந்துவிட்டோம் என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் சகோதராக இந்த பணிகளை நாங்கள் ஆற்றுவோம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் வருகையிலிருந்து நீங்கள் இத்தனை பேரும் 2.5 மணி நேரம் அல்ல, 4 மணி நேரம் இங்கே காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு எவ்வளவு கோடி நன்றி சொன்னாலும் நன்றி ஈடாகாது. ஏன்னு சொன்னால் மற்றவர் கொண்டே சொல்ல விரும்புகிறேன். நான் இந்த நாட்டில் நான் என்று ஒருவன் நினைத்தால், நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆகவே ஆண்டவன் வருவார், வெற்றியை சூடுவார். நாளை ஆட்சி மலரப் போகிறது. யாராலும் தடுக்க முடியாது. அந்த எண்ணத்தை நாம் தடுப்போம். வாருங்கள், வெற்றியை தேடித்தாருங்கள். உங்கள் பொறுப்பாளர்கள் வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.